Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக தெரியப்படுத்துங்க. நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு என்ன அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என்ன அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டனும் ஆல் பட்டனும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகள். புதியவர்களும் நமக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோல நம்ம வந்து தனித்தனி சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. உங்களுக்கு உயர்ந்த புகழ் நிறைந்த ஒரு கெத்தான வாழ்க்கை வேணும் அப்படின்னா அதற்கு சித்தர்கள் வாக்கு வந்து இரண்டு விதமான வாக்குகள் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியுதாங்கிறத செக் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கைக்கு கண்டிப்பாக நல்ல உயரத்தை நீங்கள் அடைவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். எனவே அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதை பற்றின விஷயங்களை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம், எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் வைகாசி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும்.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு, புதன், ராகு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. ஐந்து குடையவன் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுகிறது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிகமான முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் அமைகிறது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் தைரியமாக சில முடிவுகள் எடுக்கலாம். அதற்கு நீங்கள் எந்த விதமான தயக்கமும் காட்ட தேவையில்லைங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகரமான சூழ்நிலை இன்னைக்கு அமையுதுங்க. எனவே தைரியமாக இன்றைய தினம் முடிவெடுங்கள். அலுவலக பணிகளில் உங்களுக்கு தேவையான ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிறது. நீங்கள் விரும்பிய இடமாற்றம் குறித்த நல்ல தகவலும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பாதியாக ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை மீண்டும் கையில் எடுத்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் வேகமாக துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக காரிய வெற்றிகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. துரிதமாக உங்களது பெண்டிங் வேலையெல்லாம் முடிப்பீங்க. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கும். இப்பொழுது உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான நல்ல வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு பக்கபலமாக யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க மூலமாக சில சிக்கல்கள் இதுவரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனால் இனிமேல் அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய யோகம் இருக்குதுங்க. சிக்கல்கள் தீரும் நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையப்பெறுகிறது. தற்காலிகமாக வேலையில் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு இப்பொழுது பணி நிரந்தரம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. ஜாப் வந்து பர்மனெண்ட் ஆகக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு காணப்படுகிறது. உங்களுடைய கவலைகள் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறதுனால கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல வகையில் உங்களது மனம் கவர்ந்த காதலர் செய்யக்கூடிய சில செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. நல்ல ஒரு இனிமையான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் இருக்கிறது. நீங்கள் அன்புதான் ஒரு அன்பை உருவாக்கும் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தாராளமாக உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு நீங்கள் அன்பு செலுத்த வேண்டும். அவரது முந்தைய கருத்து வேறுபாடுகளை நீங்கள் மன்னித்து அவருடன் அன்பு செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறும். இன்றைய தினம் உங்களது ஜாப் வந்து மாற்றணும், உங்கள் வேலையில வந்து மாற்றணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு இன்னைக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களுக்கு சிறப்பாக பொருந்தக்கூடிய சில ஃபீல்டை நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல்டை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் உங்களுடைய கான்டாக்ட்ஸ் வந்து கான்டாக்ட் பண்ணக்கூடிய, தொடர்பு கொள்ளக்கூடிய விதம், உங்களுடைய தொடர்புகளை நீங்கள் வளர்த்து கொள்ளக்கூடிய விதம் தான் உங்களுடைய பலமாக அமைந்திருக்கும் நண்பர்களே. எனவே அதை நீங்கள் சிறப்பாக உங்களது பலத்தை மேம்படுத்திக் கொள்ளலாம். அதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது நண்பர்களே. உங்களது எடை கூடாமல் இருக்க நீங்கள் சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நண்பர்களே. ரியல் எஸ்டேட்ல இன்னைக்கு நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. சில முக்கியமான நபர்களை நிலம் வாங்குறது விற்கிறது சம்பந்தமாக இன்றைய தினம் நீங்கள் காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களது குழந்தைகளுக்கு என்னென்ன ப்ரெஷர் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான உதவியும் அன்பும் நீங்கள் கொடுக்க வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்களது குழந்தைகளை நீங்கள் சிறப்பாக செயல்பட வைக்க முடியும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுடன் அதிகமான நேரத்தை செலவிடுங்கள். அவங்களுடைய ப்ரெஷரை நீங்கள் குறைப்பதற்கு உதவிகள் செய்யுங்கள். மாணவர்களுக்கு உயர்கல்வியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் மறையக்கூடிய யோகம் இருக்குங்க. தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள், உங்கள் டேலண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது கண்டிப்பாக இருக்கும். வித்தியாசமான சில சிந்தனைகள் மூலமாக மனசுல சில குழப்பம் ஏற்படலாம். ஆனாலும் அதை நீங்கி விடுங்க. இறை வழிபாடுகள், திருப்பணி செயல்பாடுகள் போன்றவற்றில் உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படுங்க.
சமுதாய பணிகளில் உங்களுக்கு செல்வாக்கு மேம்படக்கூடிய ஒரு யோகம் தான் இருக்கிறது. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் உங்கள் வேலையாட்களின் ஒத்துழைப்பு மிகச்சிறப்பாக இருக்கிறதுனால அதன் மூலமாக திருப்தியான ஒரு நாளாக இன்னைக்கு வியாபாரிகளுக்கு அமையும் நண்பர்களே. எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. எனவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை லாபகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகச்சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரோஸ் கலரை பயன்படுத்தலாங்க. லக்கேஸ் கலராக ரோஸ் கலர் உங்களுக்கு அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திவிட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் வியாபாரிகளுக்கு உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால நல்ல ஒரு திருப்தியான வாழ்க்கையை காத்திருக்குங்க. நல்ல ஒரு கெத்தான நாளாக இன்னைக்கு அமையுங்க. சமுதாய பணிகளில் உங்களுக்கு செல்வாக்கு கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். நல்ல ஒரு மகிழ்ச்சியில் ஆதரவு பெறக்கூடிய ஒரு நாள்ங்க என்ற தினம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பாராத வகையில் கிடைக்கப்பெறுவீங்க. அதை பயன்படுத்திக்கோங்க. மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் பெரும்பாலானவை மறையக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. உங்களது தனித்துவமான டேலண்ட்டுகளை வளர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் இந்த தினம் இருக்கு நண்பர்களே. எனவே குழப்பம் ஏற்பட்டாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க, அது மறைந்துவிடும். நீங்கள் மிகச்சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நான்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இறை வழிபாடுகளில் இருக்கக்கூடிய ஆர்வம் அதிகரிக்குங்க. உங்களுக்கு இன்றைய தினம் பெரும்பாலான கஷ்டங்கள் சிரமங்கள் எல்லாம் குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு. வித்தியாசமா இன்னைக்கு யோசிப்பீங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் சில குழப்பமான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும். எனவே சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. கஷ்டங்கள் சிரமங்கள் குறையக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.